வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: விளைவறிந்து நலமுணர்ந்து நல் நாட்டத்தோடு எண்ணம் சொல் செயல்களை பயன்படுத்தும் கலையே தற்சோதனை என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: அகத்ததுவே தெய்வம், அதன் இயக்க மையம் ஆன்மாவெனும் உயிராம் புலன்கள் மூலம் அகப்படர்ந்து பல உருவங்கள் குணங்களாகி அல்லலுற அது மனமாம் மாயையிலே அகத்துவத்தில் அறிவு ஒன்றி பழகும் போது அமைதி நிலை கிட்டும் உண்மை தோன்றும் அகத்தாய்வு மன தூய்மை வினை தூய்மை அளித்து உயர்த்தும் அங்கு ஆன்மா சுபமாய் நிற்கும் என்று ஒரு கவிதையர் சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில, நீர் நிறைந்த பாண்டத்தில் காற்று ஏறாது நித்தியமா மெய்ப்பொருளால் நிறைந்த உள்ளம் ஊர் உலக பொருள் கவர்ச்சி உணர்ச்சி ஏதும் உள்நுழையா இப்பேறு தவத்தால் அன்றி யார் பெறுவார் யார் தருவார் அறிவேதான் மெய்ப்பொருள் என்று அறியும் பேற்றை சீர்நிலையில் மனதை வைத்து வேண்டாத பற்றை செதுக்கிக் கொண்டே இருக்கும் விழிப்பு வேண்டும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. வரிகள் என்ன சொல்லுது? விளைவறிந்து நலமுணர்ந்து நல் நாட்டத்தோடு எண்ணம் சொல் செயல்களை பயன்படுத்தும் கலையே தற்சோதனை என்று சாமிஜி நமக்கு இந்த வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. நாம வினை பயன் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். நம்முடைய பிறப்பு என்பதே இந்த கர்ம வினைகளுடைய அடிப்படையில தான் நம்முடைய பிறப்பு அமைகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். நாம் பிறந்த போது ஒரு பதிவு, பிறந்து உணர்வு தெரிஞ்ச நாளைக்கு அப்புறம் மேல்பதிவாக போட்ட பதிவு, இந்த ரெண்டு பதிவும் தான் நம்முடைய வாழ்க்கையாக எண்ணம் சொல் செயல்களாக அவ்வப்போது நமக்கு நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது என்பதை அந்த இறை உண்மையை நாம் புரிந்து கொள்ளணும். சஞ்சிதம் என்று சொல்லி சொன்னால் தொடர்ந்து பல்கோடி பிறவிகளில் வந்த அனைத்து பதிவுகளுடைய அந்த பதிவு சஞ்சித பதிவு, சங்கிலி தொடராக வந்த பதிவு. பிறந்து உணர்வு தெரிந்த நாளைக்கு அப்புறம் மேல்பதிவாக போட்ட பதிவு பிறந்த பதிவு, பிரார்த்த பதிவு. இந்த ரெண்டும் சேர்ந்து ஆகாமியமாக நாம் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை என்பது மனவளக்கலை வாழ்க்கையாக வேதாத்திரி மகரிஷி அமைச்சு கொடுத்திருக்கக்கூடிய இறை உணர்ந்து ஒட்டுமொத்த மகான்களையும் இணைத்து இறைநிலை இணைப்பிலிருந்து சாமிஜி நமக்கு கொடுத்த அந்த தெய்வீக பொக்கிஷத்தை நாம் ஒவ்வொரு தனி மனிதரும் நாம் பயன்படுத்தி நம்ம அன்றாடம் நம்முடைய வாழ்க்கையில நாம் நம்முடைய ஆயுள் காலம் வரையில நாம் பயன்படுத்தி நம்ம சிறப்பாக பயிற்சிகளை செய்து நாம் தற்சோதனை செய்து வாழும்போது நாம் இறையத்து தன்மைக்கு மாறி இறையினுடைய ஒட்டுமொத்த சக்திகளுடைய சொரூபமாகவும் அன்பும் கருணையுமாகவும் நாம் வாரி மாறி வாழலாம்.
நாம் நம்முடைய அந்த பதிவுகள் தான் நம்முடைய எண்ணமாக ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நமக்கு வரக்கூடிய அந்த எண்ணங்கள் எல்லாமே நம்முடைய பதிவுகளின் அடிப்படையில் தான் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அந்த இறை உண்மையை நாம் புரிந்து கொள்ளணும். நாம் நம்முடைய எண்ணங்களை அப்படியே அதை போக்கில் விட்டுடாம ஆக்னை துரியம் அந்த சுத்தவெளி இணைப்போடு இருந்து எண்ணணும், சொல்லணும், செய்யணும். ஆக்னையில கவனிக்கணும், துரியத்தில் நினைவு வைக்கணும். துரியாதீத இணைப்போடு இருந்து எண்ணம் சொல் செயல்களை நாம் சொல்லி வந்தோம் என்று சொல்லி சொன்னால் அதுதான் தவ வாழ்க்கை. அதுதான் நமக்கு ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கை. ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் அந்த தியான நிலை வாழ்க்கையில தற்சோதனையோடு வாழணும், மௌனமாக இருக்கணும். நம்ம பலரிடம் பலர் பேசி இப்போ நம்ம வந்து ஒன்றும் ஆக போகிறதில்ல. நாம் இறையினுடைய பணி என்னன்னா பதிவுகளை நீக்கி நாம் இறைநிலையாக மாறி இந்த வாழும் காலத்தில் இறையினுடைய சுரூபமாக வாழ்வது தான் நம்முடைய இந்த தெய்வீக தன்மையை நமக்கு கொடுக்கும். மற்றபடி நாம் நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த விளக்கங்கள் எல்லாம் யாருக்கு எந்த நேரத்தில் சென்று சேரணுமோ அது இறைநிலையே சிறப்பாக கொண்டு போய் சேர்க்கும். நாம் நம்முடைய முயற்சி மூலமாக செய்கிறத விட அது இறைநிலை செய்யும்போது அதுதான் சிறப்பாக இருக்கும் என்பது நம்ம புரிந்து கொள்ளணும். நாம் ஒவ்வொரு தனி மனிதரும் இந்த தவ நிலையில இருந்து மௌனமாக இருந்து மற்றவர்கள் பேசுவதற்கு பேசாம இருக்கணும்னு நான் சொல்லலை. ஆமாம், சரி, இல்லை, எஸ், நோ, ஆல்ரைட்னு வேலையை முடிச்சுக்கணும். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம அதிகம் பேசி அவங்கள வந்து கவர் கவரணுங்கிற அந்த எண்ணத்தையே நம்ம விட்டுடணும். எல்லா புகழும் இறைவனுக்கு. நம்ம செய்யக்கூடிய அத்தனை செயல்களும் நமக்குள்ளே இருக்கக்கூடிய இறைநிலையே நமக்குள்ளாக இருந்து அனைத்திலும் இருந்து அது செய்து கொண்டிருக்கிறது என்ற அந்த ஒரு பேருண்மையை மனதில் நிறுத்தி நாம் வாழும்போது எந்த விதமான ஒரு முனைப்பும் இருக்காது. நம்முடைய வார்த்தைகளில் அன்பும் கருணையும் இருக்கும், கண்களில் கருணை இருக்கும், முகம் மலர்ச்சியோடு இருக்கும், நாம் உள்ளுணர்வுகள் அனைத்தும் நல்ல ஒரு புத்துணர்வோடு இருக்கும், சமநோக்கோடு இருக்கும். இப்போ இந்த நிலையில நாம் வாழணும் என்று சொல்லி சொன்னால் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் எண்ணம், ஆசை, சினம், கவலை என்ற அந்த நாலு விதமான தற்சோதனைகள் சாமிஜி நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய தற்சோதனை செய்து வாழும்போது தான் நாம் அந்த இறையுத்த தன்மைக்கு மாற முடியும். ராவணன், விபீஷணன். விபீஷணன் சிறந்த தவ மௌன தற்சோதனையோடு கூடிய ஒரு மகான் விபீஷணன். ராவணன் எல்லா தவங்களையும் சிறப்பாக செய்வான், மௌன நிலையில இருப்பான். ஆனால் தற்சோதனை என்று ஒன்று இல்லாததுனால அவனையே அழித்து கொண்டா அவனை சார்ந்தவர்கள் எல்லோருக்கும் துன்பத்தை கொடுத்தான் என்பது நமக்கு எல்லோருக்கும் கதையில புரியும். இதை புரிந்து தற்சோதனை செய்து தற்சோதனையோடு வாழணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிறேன் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.